Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எண்பத்தி மூணு எம்ஏ எழுபத்தி ஆறு double zero Ashok Leyland Bada Dost I three life tax வண்டி. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். திருப்பத்தூர் மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி எட்டு மாதமும் இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக பன்னெண்டு மாதமும் எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா பக்கா கிளாரிட்டி தெளிவாக நே இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும், அந்தளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். டயர் கண்டிஷன் பாருங்கள். ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே புதுசாக போட்டிருக்கிறாங்க. அதனால் வண்டியும் நல்லா பக்கா கிளாரிட்டியாக பெயிண்டிங்கோட நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே கால் பண்ணால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நேரில் வந்து சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா, ஆர்ச்செல்லாம் கிளியராக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கெல்லாம் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டியில் எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை, நல்லா தெளிவாகவே இருக்குது. இது வந்து மரம் தான், ஆங்கிள் கிடையாது சைடு. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி அப்படிங்கிறதுனால நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது மட்டும் நீங்கள் பார்த்துட்டு கால் பண்ணிட்டு வரலாம். இந்த Bada dost i three வண்டியோட ரேட் வந்து ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நம்ம போடுற வண்டிக்கு எதுவுமே ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு ஆறரை கால் டு ஆறரை வரைக்குமே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அது அது உங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்து தான் வண்டிக்கு லோன் கிடைக்கிறது எல்லாமே. இன்சைடும் பார்த்துக்கலாம். இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். எல்லாமே புதுசாக போட்டிருக்காங்க. மற்றபடி வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது சிங்கிள் ஓனர் கையில். வண்டியும் மற்றபடி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம், ட்ரையல் பார்க்கலாம், அதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ட்ரையல் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும், அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். ஐ Bada dost i three L X A C வண்டி மாதிரி தான் இருக்குது. எல்எக்ஸ்னால் ஏசி தான், ஏசி ஒர்க் ஆகுது. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு ஆறே கால் டு ஆறரை வரைக்குமே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. எஃப்சி எட்டு மாதம், இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக பன்னெண்டு மாதமும் வந்துடும். பேக்கில் ரெண்டு டயரும் புதுசு. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bada dost i three L X வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.